Vlog starts. நம்ம சதீஷ் அண்ணா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
நேரம் மைக் ஆனே பண்ணாம
ரெஸ்ட் ரூம் சுற்றி பார்த்துட்டு வரீங்க. நின்றுட்டு இருந்த பஸ்ஸை காணுங்க. ஏதானு நினைச்சு ராயல் பஸ்ஸு வந்துட்டோம். என்னப்பா என்னப்பா பீஸ் தேடுறீங்களாவா அஜய்?
கிளம்பி
கரூர் பஸ் ஸ்டாப் காலங்காத்தால இவ்வளோ கூட்டம். என்னம்மா ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலே நடத்திட்டு இருக்க?
இங்க வா, உள்ள வந்து உனக்கு இப்போ உனக்கு என்னென்ன கறி செஞ்சிருக்காங்கன்னு காட்டுறேன்.
சென்சார்ல வரும்.
ஆஹா ஈரலா.
வெளியில மண்பானை சமையல்னு போட்டுருந்துச்சு. உள்ள ஒரு ரெண்டு பேர் வேகிறானுங்க.
மறக்காம கரூர் வந்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணுங்க.
எப்படி இருக்கு?
எங்க காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கா?
நானும் Komali.
இதுதான் ராயல் பஸ்ஸோட இன்டீரியர் லுக். ஆமா, ரொம்ப நாளா இந்த பஸ்ல டிராவல் பண்ணணும்னு ஆசையா இருந்துச்சு. கடைசியில நம்ம சதீஷ் அண்ணா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறோம். ராயல் பஸ்ல எங்களோட டிராவல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ. ரெஸ்ட் ரூம் சுத்தி பார்த்துட்டு வரீங்க.
இவ்வளவு நேரம் மைக் ஆனே பண்ணாம பேச
இருந்திருக்காங்க இவ்வளவு நேரமா.
அதாவது முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும்னுவாங்க. அந்த மாதிரி முன்ன பின்ன மைக் யூஸ் பண்ணியிருந்தா தானே தெரியும்.
சத்தியமா பார்க்கல, இப்பதான் ஆனே பண்ணி.
நான் விட்ட சாவம் தான் சீரியஸாவே. இவனுங்க மட்டும் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு.
நான் ஆன் பண்ண கூட இல்லை. இங்க பாரு, பிளக் என் கையில இருக்கு. நீ ஆன் பண்ணி என்ன பண்றது? நின்றுட்டு இருந்த பஸ்ஸை காணுங்க.
ஏன் மணி இவ்வளவு பதட்டப்படுத்துறீங்க?
சரி, நான் பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்துல.
ஆ பயப்படுவீங்க நல்லா.
இப்ப இப்ப அந்த பஸ்ல போய் ஏறி இருப்பேன் நீங்க இல்லனா.
ஆ வந்த பஸ் கூட தெரியல.
வந்துட்டோம், ராயல் கிராண்ட் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். எங்களுக்குன்னு அண்ணன் ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் ஃபங்க்ஷன் போக போகிறோம். நானும் சுந்தரம் பெட்டில் தூங்குறோம்.
படுத்தாச்சு.
அந்த ஓரத்தில் தூங்கிட்டான்.
ரெண்டு பேர்த்தையும் இப்ப அடிச்சு கீழே ஊத்திடுவேன். நான் மட்டும் தான் அந்த பெட்ல.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்குனா?
The next day.
Southern spice. கரண்டி உள்ள போட்டான், கரண்டி உள்ள போட்டு மூடிட்டான். அஜய்
கரண்டி ஏறுறாங்க.
A few minutes later.
இப்போ நாங்கள் கரூர் பஸ் ஸ்டாப்புக்கு வந்திருக்கோம். கரூர் பஸ் ஸ்டாப் காலங்காத்தால இவ்வளோ கூட்டம். போடி
எத்தனை வயசாகுது இப்படி காஞ்சு அடைக்கீங்க? டிஜிட்டல்.
செத்தா.
ஐயோ போச்சே.
சுதன் சுதன்
ஏய் நான் எது சொல்லிட்டு தானா வாங்கி தரேன். இது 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 பாரு நல்லா இருக்குது.
A few moments later.
என்னம்மா ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலே நடத்திட்டு இருக்க? அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்
வாயில் ஆல்ரெடி ஏதோ வச்சிருக்காங்க, சாப்பிட்டாச்சாங்களாம்.
இல்ல வர முடியாது சொல்லு.
A few moments later.
இப்படிதான் நம்ம சதீசனை சதீசனை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்தோம். கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மீட் பண்ணுறோமா சதீசனை?
ஆமாம், ரெண்டு வருஷம் மேரேஜுக்கு வர முடியல.
ஆமாம், மேரேஜுக்கு வரல, பர்த்டேக்கு வரல, அதனால
எதுக்கு வரல. சரி, பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கோம் குழந்தைய பார்க்கறதுக்காக. அடுத்தது குழந்தைய பார்க்கறதுக்கும் ஓடி வந்துருவோம். கரூரில் நமக்கு வந்து ஒரு நெருக்கமான சொந்தம் இருக்குன்னா அண்ணன், இன்னும் நிறைய நண்ப அண்ணன்கள் இருக்காங்க. அண்ணங்கள்லாம் சாப்பிட வருவாங்க. வரும்போது நான் இன்ட்ரோ பண்ணுறேன். இந்த இடம் பேர் என்னென்ன?
மண்மங்கலம் மண்மங்கலம்
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏரியாவில் எஸ்கே கரூர் மண்பானை சமையல் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்ஸ் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எது ப்ரீ புக்கிங்? ஆ மெயினாக வந்து நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா தான் அது சமைச்சு தருவாங்க.
ஒன் ஹவருக்கு முன்னாடி புக் இது பண்ணா தான் அவங்க.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக மீட் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுப்பாங்க. மற்ற இடத்த மாதிரி இல்லாமல் சிக்கன் மட்டும் தான்.
மீட் இல்லை, சிக்கன் மட்டும்தான்.
ஸோ வந்துட்டு ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்கு.
லைவ் சிக்கன் இருக்கும் சொல்லிட்டா அதுக்கப்புறம்.
இங்கே வந்து எப்படின்னா நம்ம முன்னாடி ஆர்டர் கொடுத்தோம்னா நமக்கு ரெடிமேடெல்லாம் இருக்காது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மீ மீட் எல்லாமே இருக்கும். அவங்க நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் மீட்டெல்லாம் வெட்டி கறியை செய்ய ஆரம்பிப்பாங்களாம். அதனால கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவராக பசியில் வயிறெல்லாம் சவுண்டு சவுண்டு விடுற அளவுக்கு வெயிட் பண்ணிட்டோம். எனக்கு உண்மையிலே பசி இல்லை. ஆனால் என் ரெண்டு பேர் ஆமாம் செல்வா எங்க
வரேன் வரேன் வரேன்.
ரெண்டு பேரும் வந்து வயிற்று சவுண்டு விடுற அளவுக்கு பசி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு
வீட்டில் உட்காந்து கம்போஸ் பண்ணிருக்காங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கு.
இங்கே வா, உள்ளே வந்து உனக்கு இப்போ உனக்கு என்னென்ன கறி செஞ்சுருக்காங்கன்னு காட்டுறேன்.
சுதன் சுதன் வர சொல்லு.
சுதன் போ.
கொலா பசியில இருக்கான்.
நான் போய் பார்த்துக்கிறேன்.
எனக்கு பசி இருக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்து கரண்டியை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
நக்கிட்டே இருப்பார்.
அது சொல்ல முடியாது, சென்சார்ல போயிடும்.
ஆஹா, ஈரலா?
ஏய், காட்டு வருவல், இது சிந்தாமணி,
சிந்தாமணி சுருக்குமணி எல்லாம் இருக்கு.
சிந்தாமணி, இது என்னதுன்னு உப்பு கறி.
அது உப்பு கறி.
டிஃப்ரெண்டா இருக்கு டிஷ் நேமே.
அதனாலதான்
சமைக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் பாரு, மண்பானை
இல்லை இல்லை இல்லை, இல்லை,
அதெல்லாம் வந்து
அது வந்து தயிர் கொடுக்கறது.
கொடுக்கறது மட்டும்
கொடுக்கறது மண்பா. அதான் வெளியில மண்பானை சமையல்னு போட்டுருந்துச்சு.
ஓகே.
மண்பானை குடி, அடுப்பு, மண் அடுப்பு, கேஸ் இந்த மாதிரி இல்லை, மண் அடுப்பு ஃபுல்லா.
அதில் ஸ்மோக் வெளியே வராது தம்பி.
ஆ ஓ
ஸ்மோக் மேலே போயிடும்.
இங்க உள்ள ஹீட் இருக்காது அவ்வளோ.
உற்பத்தி போக வெளியே வராது.
ஓஹோ.
அறிவு இருக்கா கொஞ்சம் உனக்கு? இந்த மாதிரி
எனக்கு
கொதிக்குது.
ம்.
உள்ள ஒரு ரெண்டு பேர் வேகிறானுங்க. ஓ ஆமா, நாக்கு சுத்தி இருக்கு.
மறக்காம கரூர் வந்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணுங்க.
ம்
ஆ பசிக்குது போலாம்.
இல்லை, இந்த டைம்லையும் மணி இப்போ எத்தனை பத்தாயிடுச்சா?
ம்.
பத்து மணிக்கு மேலேயுமே கஸ்டமர்ஸ் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் பாட்டு தெரியாம ஒரு கூட்டத்துக்குள்ளே போயிட்டோம்.
உள்ள வைக்கலாமா?
அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு வந்துட்டோம்.
உள்ள வைக்கலாமா? மணி மணி.
இந்த இந்த மாதிரியான இடத்த பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது?
ம்
சின்ன வயசுலலாம் நான்லாம் என்ன தெரியுமா பண்ணுவேன், இந்த மண்பானைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா தண்ணி வச்சு கூலிங்காக இருக்குமா, அந்த வெளில உள்ள மண்பானையை மட்டும் லைட்டாக நக்கி பார்ப்பேன், சூப்பராக இருக்கும்.
ம் ஆமா ஆமா ஆமா, நான் நாக்கு ஒட்டிக்கும் நாக்கு ஒட்டிக்கும்.
நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இந்த ஏதாவது திண்டு மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல மழை பெஞ்சிருக்கும். மழை பெஞ்சிருந்துச்சு அந்த திண்டுல போய் லைட்டா வச்சு நாக்க வச்சா ஆ அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
செங்கல் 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 செம்மையா இருக்கும்.
இப்படி பண்ணலனாலும் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமா ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, கமெண்ட்ல
ஆனா அந்த மாதிரி மண்பானையெல்லாம் பார்க்கும்போது அதுதான் அந்த வாசம், அதெல்லாம் ஃபீல் ஃபீல் பண்ண முடியுது.
மண்பானை வாசம், அந்த இந்த திடீர்னு ஆ ரொம்ப
ம் மண் வாசம், மழை பெஞ்சு மண் வாசம்,
ஆ மழை பெஞ்ச மண் வாசம்
நாள் அடைச்சு வச்சிருந்த அந்த வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு வாசம், அதெல்லாம் பெட்ரோலு, பெயிண்ட்டு, இதெல்லாமே போதை, ரப்பரு.
பெட்ரோல் வாசம்,
போதையாம்ல.
ரப்பரா?
பார்த்தோம். ஜஸ்ட் ஆஃப் அன் அவர் மட்டும் வெயிட் பண்ணா போதும். Just half an hour, half an ஹவர்ல ரெடி ஆயிரும்.
Half an hour half an hour அந்த சண்டை போட போயிட்டான்.
சண்டை போட போறாங்க.
என்ன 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 சுதன் செல்வா ரெண்டு பேரும் தான் ரியாக்ஷன் மெயின். அவன் வந்து தனியா போய் தான் எடுத்து. ஐயோ இவங்க வேற.
காட்டு வறுவல்பா, காட்டு வறுவல் காட்டமா இருக்கு.
சாப்பிட்டியா?
ஈரல் நான் சாப்பிடுவேன்.
செமையா இருக்கு.
ஆ ஈரல் நான் சாப்பிடுவேன்.
ஆனா ஈரல் எடுத்துக்கணும்.
ஈரல் எடுத்துக்கோ.
தண்ணி நல்லா சாப்பிடுவாங்க.
ஒரே ஒரு
ஆஹா, வாய்ப்பே இல்லை.
என்ன கேட்ட?
ஏதோ ஈரல் கேட்டேன்.
அப்படியே டிராவல் ஆகிறது தெரியுது.
ஆஹா,
உப்பு கறி.
ஒரே
பசிக்கு.
இப்போ அதேதான் இந்த இதுல இப்படி பறப்போம்ல.
அது என்னன்னு பாருங்க. சிந்தாமணி
அடிக்கிற அடியில நல்லா பயங்கர பசியில் இருக்கும். ஏதாவது கொடுத்தாங்கன்னா சாப்பிடலாம்னு இருக்கோம்.
பையனேங்க
எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, டேய் பையனாடா ஏன்டா நான் இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி ஆக விட மாட்டா.
உப்பு கறி. மாப்பிள்ளை இங்க சிந்தாமணி இங்க இருக்கு.
உங்களை யாருங்க தேடினா? பையனை தாங்க தேடிட்டு.
உப்பு கறி சிந்தா
பொரட் ஆனா அசிங்கப்படுத்தாத, நான் இங்க வந்து பொரோட்டா கிட்டு. செல்வா செல்வா செல்வா, அது உங்களுக்கு கொடுத்த பிளேட் இல்ல, அது எல்லாருக்கும் இருக்கிற டிஷ் சரிங்களா?
இப்படியே வச்சு தின்னுட்டு இருக்காங்க. ஏடா எடுக்கிற
ஏன்டா எடுக்கிறேன்னா அதுவும் உனக்கு கொடுக்குற பிளேட் இல்ல செல்வா.
ஈரல் இதுல இருந்து இதை எடுத்து தரம்பா.
செல்வா அசிங்கப்படுத்துறீங்க செல்வா.
இதுதான் தம்பி.
உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க செல்வா.
ம் என்ன பண்ணலாம், பசிக்கு தானே உங்களை வைக்கிறோம்.
ஆமாமா
தயிர் கொஞ்சம் போடுறோம். கூலிங்கா இருக்கு அப்படி.
எப்படி இருக்கு?
கூலிங்கா இருக்கு.
அப்படியே இதமா உள்ள இறங்கும் போது
இப்ப சாப்பிட்டு பாரு.
மண்பானை எனக்கும் வேணாம்.
வச்சு இந்த தோல்
அண்ணா ஆ எடுத்துக்கிட்டேன்.
சட்னியை வந்து தோசை இட்லிக்கு தான் எல்லாரும் சாப்பிட்ருப்போம். ஆனா இங்க வந்து சாதத்துக்குமே நமக்கு சட்னி கொடுப்பாங்க.
வெயிட்டா இருக்கு. அதாவது அது வந்து உப்பு எதுவுமே இல்லாம இல்லை, அது கடலை சட்னி இல்லை.
அது அந்த சட்னி பேர் என்னன்னா வெள்ளை சட்னி.
ஆனா இதோடு வச்சு சாப்பிடும்போது தான் வெயிட்டா இருக்கு.
இது சாப்பிட்றோம்.
ம் கடலை
ம் கடலை.
கடலை சட்னி.
சட்டி காலி, ரெண்டு சட்டி காலி.
ஆ.
ம் இவ்வளோதான் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் நீட்டாக மண்பானையில் இது சட்டியில் சோத்தை போட்டு விரவி அடிக்கிற சுகம் இருக்கு, டேஸ்ட் இருக்கே. பிசைஞ்சிட்டு சாப்பிட்டு பார்க்கணும். பிசைறதுக்கே மனசு இல்லை, அதுக்குள்ள ஒரு ஆக்கு.
இந்த கையை
அது எப்படின்னா சாப்பிட்டு சாப்பிட்டு போதையாது கண்ணு திறந்து. இதை மட்டும்
ஐயோ
வெறும் this is வெறும் எலும்பு. மொத்தமா ஒரு அஞ்சு கிலோ சேவல், மொத்தமா ஒரு மூணு சேவல் நினைக்கிறேன். மூணு சேவல் எடுத்தோம்.
ஆப்பா.
மூணு சேவல்ல வந்து அதுவும் மூணுமே வந்து சண்டை பெரிய சேவல். உடம்புக்குள்ள உள்ள சளியெல்லாம் எங்க
சார் வயிற்றுல டியூ சு சுதன் என்ன பண்றான்னு யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. செல்வா டியூன் போடுதுன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்கு?
A few minutes later.
Sudan எங்க காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கா?
பையன் கதறா.
ஆ!
பொறுமையா வராரு, நம்ம வரோம் பொறுமையா போறாரு.
வண்டியை எப்படி வருது?
யாரெல்லாம் வரல மாமா இறங்க இறங்க, இங்க இருந்து இங்க இருந்து இறங்கு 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 இறங்கு.
சுதன் தான் ஃபர்ஸ்ட் வரா.
பின்னாடி வீடு ஸ்கிட் ஆகுது. எப்படி இருக்கு?
நீங்க தானேங்க அட்வென்ச்சர் கேட்டீங்க. என்ன தெரியுமா சொன்னா, அதே வண்டியில வரும்போது இந்த வண்டிக்கெல்லாம் இப்படி போனா தானே மரியாதை அப்படின்னா அவனே அலற விட்டீங்க.
அதான் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு எப்படிங்கிறான். இன்னும் கொல்லிமலையெல்லாம் கூட்டு போனேன்னா அவ்வளவுதான்.
சோலி முடிச்சு.